சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்கின்ற போது குழப்பமான சூழ்நிலை நிலவியதாக குற்றம் சாட்டி பாலஸ்தீன கைதிகளை விடுவிப்பதில் தாமதம் காட்டியிருக்கிறது இஸ்ரேல். அல்ஹசாம் படைப்பிரிவினுடைய தளபதி இறந்திருப்பதாக ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் அபு உபைதா உறுதிப்படுத்தியிருக்கிறார். இதேவேளை காசாவில் 2500 சிறுவர்கள் மரணத்தின் விளிம்பில் இருப்பதாக ஐநா அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறது. மறுபுறம் எந்த ஒரு அச்சுறுத்தலையும் எதிர்கொள்வதற்கு நாட்டினுடைய ராணுவ படைகள் தயாராக இருப்பதாக ஈரான் தெரிவித்திருக்கிறது. இறுதியாக அமெரிக்கா ஒரு விண்வெளி போருக்கு தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். IDF கண்காணிப்பு சிப்பாய் அகம் பெர்கர் மற்றும் பொதுமக்கள் அர்பல் யெஹூட் மற்றும் ஹாடி மோசஸ் ஆகிய 3 இஸ்ரேலியர்களும் தாய்லாந்து நாட்டினரான தென்னா போங்சா, சத்தியன் சுவன்னாகம், ஸ்ரீ அவுன் வாட்சரா, சிதோவா பன்னாவத் மற்றும் ரம்னாவ் சுராசக் ஆகியோரும் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். கொல்லப்பட்ட ஹமாஸ் தலைவர் யாக்கியா சின்வாரின் அழிந்த வீட்டுக்கு வெளியே வியாழக்கிழமை மதியம் கட்டுப்பாடற்ற ஒப்படைப்பில் யெஹூட், மோசஸ் மற்றும் 5 தாய்லாந்துக்காரர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களின் விடுதலையின் போது நூற்றுக்கணக்கான முகமூடி அணிந்த துப்பாக்கி ஏந்தியவர்கள் மற்றும் பெரிய திரண்ட கூட்டத்தினர் அவர்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். 2 இஸ்ரேலிய சிவிலியன்களும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த குழப்பமான சூழ்நிலையில் அவர்களை கொண்டு சென்ற வாகனங்களில் இருந்து பின்னர் செஞ்சிலுவை சங்கத்தின் வாகனங்களுக்கு செல்ல வேண்டி ஏற்பட்ட போது அவர்கள் துப்பாக்கி ஏந்திய கூட்டத்தினூடே நடக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு விடுதலையான உடனேயே ஒரு அறிக்கையில் குழப்பமான ஒப்படைப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறினார். எங்கள் பணைய கைதிகளை விடுவிக்கும் போது அதிர்ச்சியூட்டுகின்ற காட்சிகளை நான் மிகுந்த தீவிரத்துடன் கண்டிக்கிறேன். ஹமாஸ் அமைப்பின் கற்பனைக்கு எட்டாத கொடுமைக்கு இது மேலும் சான்றாகும் என்றும் நெதன்யாகு குறிப்பிட்டிருந்தார். மேலும் குழப்பமான ஒப்படைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாலஸ்தீன கைதிகளினுடைய விடுதலையை இஸ்ரேல் தாமதப்படுத்தியது. நெதன்யாகுவின் அலுவலகம் எங்கள் பணைய கைதிகள் பாதுகாப்பாக அனுப்பப்படுவது குறித்த உத்தரவாதம் அளிக்கப்படும் வரை ஒப்பந்தத்தை தொடரப்போவதில்லை என்று கூறியது. மத்தியஸ்தர்களிடமிருந்து உத்தரவாதம் கிடைத்த பின்னரே பாலஸ்தீனிய கைதிகளை இஸ்ரேல் விடுதலை செய்தமை குறிப்பிடத்தக்கது. இது இவ்வாறு இருக்க மறுபுறம் ஹமாஸ் செய்தி தொடர்பாளர் அபு உபைதா, அல்கசாம் படைப்பிரிவின் தளபதியான முகமது டெய்ப் மற்றும் மூத்த தலைவர்களான மர்வானிசா, ஹாசி அபுதாமா, ரேட் தபேட் மற்றும் ரஃபா சலாமா ஆகியோரினுடைய மரணத்தை உறுதிப்படுத்தி இருக்கிறார்.
ஒபைதா முகமது டெய்ப்பின் மரணம் பாலஸ்தீன மக்களுக்கும் பரந்த அரபு மற்றும் முஸ்லிம் உலகிற்கும் ஒரு பெரும் இழப்பு என்று குறிப்பிட்டிருக்கிறார். அல் ஹசாம் படைப்பிரிவுகளின் தலைமை தளபதி முகமது டெய்ப் அவர்களினுடைய தியாகத்தை எங்களின் மக்களுக்கு நாங்கள் பெருமையுடன் அறிவிக்கிறோம் என்றும் அறிவித்திருக்கிறார். ராணுவ தளபதி முகமது டெய்ப் கொல்லப்பட்டதை உறுதிப்படுத்திய ஹமாஸ் ஒரு புதிய அறிக்கையை வெளியிட்டது. அதன் தலைவர்களின் படுகொலை குழுவை வலிமையாக்கும் என்றும் எதிர்ப்பின் பாதையில் தொடர உறுதியளிக்கும் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறது. அவர்களுக்கு பின்னால் அவர்களின் அணுகுமுறை, தியாகங்கள் மற்றும் அவர்கள் சிந்திய ரத்தத்திற்கு விசுவாசமாக அவர்களின் பாதையை தொடர்வோம் என்று ஹமாஸ் உறுதியளித்திருக்கிறது. உலகெங்கிலும் இருக்கின்ற மசூதிகளில் வெள்ளிக்கிழமை கொல்லப்பட்ட தளபதிகளுக்கு இறுதி அஞ்சலிகளை நடத்துமாறும் அழைப்பு விடுத்திருக்கிறது. இந்நிலையில் ஏமனின் ஹவுத்தி கிளர்ச்சி குழுவின் அரசியல் பணியகம் அதன் ராணுவ தளபதி முகமது டெய்ப் கொல்லப்பட்டதை ஹமாஸ் உறுதிப்படுத்திய பின்னர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. தேசத்தின் மாபெரும் தியாகிக்கு நாங்கள் இரங்கல் தெரிவிக்கிறோம் என்று அந்த குழு தெரிவித்திருக்கிறது. தியாகிகளின் தலைவர்களின் ரத்தம் எதிர்ப்பினுடைய ஜோதியாகும். சூழ்நிலைகள் மற்றும் சவால்களை பொருட்படுத்தாமல் முழு வெற்றி அடைகின்ற வரை எதிர்ப்பை தொடர வேண்டும். ஹமாஸ் மற்றும் பிற பிரிவுகளுக்கு எங்கள் உறுதியான ஆதரவான நிலைப்பாட்டை நாங்கள் மீண்டும் உறுதிப்படுத்துகிறோம் என்றும் அந்த குழு தெரிவித்திருக்கிறது. இதேவேளை காசா பகுதியில் இருக்கின்ற 2500 சிறார்கள் மரணத்தின் விளிம்பில் இருப்பதாக குறிப்பிட்டு அவர்களை சிகிச்சைக்காக உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என ஐநா பொதுச் செயலாளர் அந்தோனியோ குட்டரெஸ் கோரிக்கை விடுத்திருக்கிறார். அமெரிக்க மருத்துவர்கள் நால்வர் கடந்த 15 மாதங்களாக கடும் போர் சூழலுக்கு மத்தியில் காசாவில் பணியாற்றி வருகிறார்கள். இந்த மருத்துவர்களுடன் முன்னெடுக்கப்பட்ட சந்திப்பை அடுத்தே சிறார்கள் தொடர்பில் அவசர உதவிக்கு ஐநா தலைவர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். மிக மோசமான நிலையில் இருக்கின்ற 2500 சிறார்கள் உடனடியாக வெளியேற்றப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஜனவரி 19ஆம் தேதியன்று போர் நிறுத்தம் தொடங்குவதற்கு சில நாட்களுக்கு முன்பு 12,000த்திற்கும் மேற்பட்ட நோயாளிகள் மருத்துவ வெளியேற்றத்திற்காக காத்திருப்பதாக உலக சுகாதார அமைப்பு கூறியிருக்கிறது. இதில் 2500 சிறார்கள் மிக அவசர மருத்துவ உதவி தேவைப்படுபவர்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அடுத்த சில வாரங்களில் இந்த சிறார்களுக்கு என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்றும் அனைவரும் மரணத்தின் விளிம்பில் இருப்பதாகவும் மருத்துவர் ஒருவர் குறிப்பிட்டிருக்கிறார். சிலர் நாளை இறக்கலாம், இன்னும் சிலர் அதன் அடுத்த நாள் இறக்கலாம் எனவும் அவர்களின் நிலை குறித்து இன்னொரு மருத்துவர் விளக்கம் அளித்திருக்கிறார். 2500 சிறார்கள் விவகாரத்தில் இஸ்ரேல் தரப்பிலிருந்து இதுவரை பதிலளிக்கப்படவில்லை என்றே கூறப்படுகிறது. போர் நிறுத்தம் ஏற்பட்டிருப்பதால் மருத்துவ சிகிச்சைக்காக மக்கள் வெளியேற்றப்படலாம், ஆனால் இதுவரை அதற்கான முயற்சிகள் எதுவும் இதுவரை முன்னெடுக்கப்படவில்லை என்றே மருத்துவர் ஒருவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதனிடையே ரஃபா எல்லை ஊடாக வெளியேற பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது. ஆனால் சிகிச்சை உள்ளிட்ட காரணங்களுக்காக வெளியேறுபவர்கள் மீண்டும் ரஃபா எல்லை வழியாக திரும்புவதற்கு உத்தரவாதம் இல்லை என்றே தகவல் கசிந்திருக்கிறது. இதேவேளை எந்த ஒரு அச்சுறுத்தலையும் தனது முழு வல்லமையுடன் எதிர்கொள்ள நாட்டின் ராணுவ படை தயாராக இருப்பதாக ஈரானிய ராணுவ படையின் ஒருங்கிணைப்பு விவகாரங்களுக்கான தலைமை தளபதியும் துணை தளபதியுமான ரியர் அட்மிரல் ஹபீபொல்லா சயாரி தெரிவித்திருக்கிறார். ஒரு பிராந்திய சக்தியாக ஈரான் இஸ்லாமிய குடியரசு ஒரு முன்னணி மற்றும் செல்வாக்கு மிக்க பாத்திரத்தை வகிக்கிறது மற்றும் பிராந்தியத்தின் அனைத்து வளர்ச்சிகளிலும் பயனுள்ளதாக இருக்கும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார்.
நாட்டின் ஆயுதப்படைகளின் பாதுகாப்பு, ராஜதந்திரம் மற்றும் அதிகாரம் குறித்து கருத்து தெரிவித்த அவர், பாதுகாப்பு ராஜதந்திரம் நாட்டின் ஆயுதப்படைகளின் திறன்களில் ஒன்றாகும். எனவே பாதுகாப்பு ராஜதந்திரம் என்பது அதிகாரத்தின் கூற்றுகளில் ஒன்று என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் எந்த அளவுக்கு பாதுகாப்பு இயந்திரம் அதிகரிக்கப்படுகிறதோ அவ்வளவு அதிகமாக உலக நாடுகளுடன் நாடு அதிக தொடர்பு மற்றும் ஒத்துழைப்பை ஏற்படுத்த முடியும் என்று சயாரி அடிக்கோட்டிட்டு காட்டியிருக்கிறார். மேலும் ரியர் அட்மிரல் சயாரி பிற நாடுகளுடன் ஈரானின் கூட்டு ராணுவ பயிற்சிகளை சுட்டிக்காட்டி, நாங்கள் நிலத்திலும் வானிலும் கடலிலும் பல கூட்டு பயிற்சிகளை மற்ற நாடுகளுடன் நடத்தி இருக்கிறோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இஸ்லாமிய புரட்சியின் புகழ்பெற்ற விழிப்புடன் இருக்கின்ற ஆயுதப்படைகள் எதிரிகளினுடைய தீய நோக்கங்களை முறியடித்திருக்கின்றன. நாட்டின் ராணுவ படை எங்கிருந்தும் எந்த அச்சுறுத்தலுக்கும் பதிலளிப்பதற்கு தயாராக இருக்கிறது என்று வலியுறுத்தி இருக்கிறார். ஈரான் இஸ்லாமிய குடியரசு ஒரு பிராந்திய சக்தியாக ஒரு முன்னணி மற்றும் செல்வாக்குமிக்க பாத்திரத்தை வகிக்கிறது என்பதோடு பிராந்தியத்தின் அனைத்து முன்னேற்றங்களிலும் அது பயனுள்ளதாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இறுதியாக உலகம் முழுவதும் வர்த்தக போரை தூண்டிவிட்டு விண்வெளி போருக்கு அமெரிக்கா தயாராகிறதா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. donald trump அமெரிக்க அதிபராக பதவியேற்ற பிறகு அடுத்த தலைமுறை ஹைப்பர்சோனிக், பாலிஸ்டிக் மற்றும் குரூஸ் ஏவுகணை அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதற்கு அமெரிக்கா தயாராகி வருவதை குறிக்கும் வகையில் தி அயன்டோம் அமெரிக்கா என்ற தலைப்பில் ஒரு நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்டார். எவ்வாறாயினும் இந்த முயற்சி ஆயுத போட்டிக்கு வழிவகுக்கும் என்ற கவலையை ட்ரம்ப் நிராகரித்திருக்கிறார். இந்த திட்டம் வலிமை மூலம் அமைதியை முன்னேற்றுவதை நோக்கமாக கொண்டிருக்கிறது என்று அவர் கூறுகிறார். இரும்பு குவிமாடம் என்ற பெயரில் வலுவான வான் பாதுகாப்பு அமைப்பு என்ற கருத்தை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியது இஸ்ரேல் தான். இது வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு உலக அளவில் அங்கீகரிக்கப்பட்ட வார்த்தையாக மாறியது. இருப்பினும் அமெரிக்காவின் அயன்டோம் திட்டம் என்பது இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பை விட மேம்பட்டதாக இருக்கும். அமெரிக்கா செய்து வருகின்ற அயன்டோம் திட்டமானது நீண்ட தூர ஏவுகணை தாக்குதல்களை நடுநிலையாக்கும் திறன் கொண்டதாக இருக்கும். ஏனென்றால் இஸ்ரேலை போலல்லாமல் அமெரிக்கா அண்டை நாடுகளிடமிருந்து உடனடி அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளவில்லை. அதன் எதிரிகள் அதன் எல்லைகளில் இருந்து வெகு தொலைவில் இருக்கிறார்கள். ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளால் அமெரிக்கா மிகப்பெரிய அச்சுறுத்தலை எதிர்கொள்கிறது. ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் கடந்த 40 ஆண்டுகளில் உருவாக்கப்பட்ட மிகவும் மேம்பட்ட ஏவுகணை தொழில்நுட்பத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன. இந்த ஏவுகணைகள் ஹைப்பர்சோனிக் வேகத்தில் வளிமண்டலத்தில் சறுக்குகின்றன. ஏவப்பட்ட பிறகு அவற்றின் முன்னரே தீர்மானிக்கப்பட்ட பாதையை கூட மாற்றலாம். பாலிஸ்டிக் ஏவுகணைகளைப் போலன்றி அவை கணிக்கக்கூடிய வில் அல்லது எறிகணை பாதையை பின்பற்றுவதில்லை. இதனால் அவற்றை கண்டறிவது மிகவும் கடினம். இதன் விளைவாக அவர்கள் ஏவுகணை எதிர்ப்பு பாதுகாப்பு அமைப்புகளை திறம்பட தவிர்க்கிறார்கள். ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளின் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள அமெரிக்கா அதிக திறன் கொண்ட வான் பாதுகாப்பு அமைப்பை உருவாக்க தயாராகி வருகிறது. ட்ரம்பின் உத்தரவுப்படி 60 நாட்களுக்குள் இரும்பு குவிமாடத்திற்கான திட்டத்தை உருவாக்குமாறு பாதுகாப்பு செயலர் பீட் ஹெக்ஸேத் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார். ஏவுகணை பாதுகாப்பு தொழில்நுட்ப மேம்பாடு, திறன்கள் மற்றும் செயல்பாடுகளில் நட்பு நாடுகள் மற்றும் கூட்டாளர் நாடுகளுடன் இருதரப்பு மற்றும் பலதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதையும் இந்த உத்தரவு வலியுறுத்துகிறது. 2026 நிதியாண்டு பட்ஜெட் முன்மொழிவை இறுதி செய்வதற்கு முன்பு அயன்டோம் திட்டத்திற்கு நிதியளிப்பது குறித்த பரிந்துரைகளையும் ட்ரம்ப் கேட்டிருக்கிறார். திங்கட்கிழமையன்று கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களிடம் உரையாற்றிய ட்ரம்ப், நாங்கள் மற்ற நாடுகளை பாதுகாக்கிறோம், ஆனால் நாங்கள் நம்மை பாதுகாத்துக் கொள்ளவில்லை. அமெரிக்கா தனது மண்ணில் எந்த ஒரு வெளிநாட்டு விமான தாக்குதலையும் இடைமறித்து அத்தகைய அச்சுறுத்தல்களுக்கு எதிராக அதன் குடிமக்களையும் முக்கியமான உள்கட்டமைப்பையும் பாதுகாக்கும் என்று தெரிவித்திருக்கிறார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.